அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அதாவது துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பிறை நான்கு, நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை நமக்கு வழங்குகின்றான். இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ்வின் உதவி நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த இரவுகளில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று குறிப்பிடுகின்றான். அது இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் மிகவும் சிறந்த மாதம். சிறப்பிற்குரிய நான்கு மாதங்களில் ஒரு மாதம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலே நாம் இந்த துஆவை ஓதுவோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதே போன்று நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே எரியப்பட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ என்ன துஆ என்றால், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த துஆ, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிகச் சிறந்தவன் என்ற இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்குவான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தூஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.